கடல மாவு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கணும். அதை ஒரு பெரிய பவுலில் கொட்டிக்கலாம். ஒரு சிட்டிகை சோடா மாவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம திட்டமாக அதை பிசைஞ்சிக்கலாம். மாவில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள், நம்ம கலருக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்தோம். மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம இப்போது ஆயிலில் பிழிஞ்சு வரோம். மிளகாய் பருப்பு, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, கடலப்பருப்பு பண்ணிக்கலாம்.